வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு கேள்வி பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி பாருங்க. 2016 குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு வீட்டின் விலை 15 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாயாக குறைந்தது எனில் குறைந்த சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு வீட்டோட விலை வந்து 15 லட்சம் ரூபாய் இருந்திருக்கு, அப்புறம் அது 12 லட்சமாக குறைஞ்சிருச்சு, சரிங்களா? அப்போ எத்தனை சதவீதம் அது குறைந்திருக்கு அப்படின்றது கேள்வி, சரிங்களா? அப்போ 15லிருந்து 12 லட்சம் குறைஞ்சிருக்கு, 15 லட்சத்துலேருந்து 12 லட்சம் குறைஞ்சிருக்குன்னா 3 லட்சம் ரூபாய் குறைஞ்சிருக்கு, சரிங்களா? அப்போ அந்த 3 லட்சம் அப்படிங்கிறது 15 லட்சத்துக்கு எவ்வளவு சதவீதம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா சுலபமாக இந்த பதில் கிடைச்சிட போகுது, சரிங்களா? அதாவது 3 லட்சம் என்பது 15 லட்சத்துக்கு எத்தனை சதவீதம், இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது லட்சத்திலேயே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ 15 லட்சம் அப்படிங்கிறத 15 இப்படி எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? 15 லட்சம்ங்கிறத இப்படி எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இங்கேயும் 15 லட்சம், இங்கேயும் 12 லட்சம், குறையக்கூடிய அளவும் 3 லட்சம், சரிங்களா? எல்லாமே லட்சத்தில் வந்துடுது. அப்போ 15 அப்படிங்கிறத வெறும் 15 மட்டுமே கூட நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படி எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை, வெறும் 15 அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ 3 என்பது 15இன் எத்தனை சதவீதம், இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. 3 தான் குறைஞ்சிருக்கு, 3 லட்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ 3 என்பது 15க்கு எத்தனை சதவீதம், இதை கண்டுபிடிச்சோம்னா பதில் சுலபமாக வந்துட போகுது, சரிங்களா? இந்த சதவீதம் கண்டுபிடிக்கும் போது நம்ம ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபார்மேட் வரும், சரிங்களா? உங்களுக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபார்மேட் வச்சுக்கோங்க. சதவீதம் கண்டுபிடிக்கும் போது இந்த ஃபார்மேட்டில் தான் நான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபார்மேட் வச்சுக்கோங்க. எப்பயுமே அதை மாற்ற வேண்டாம். நீங்கள் எப்போ போட்டாலும் அதே ஃபார்மேட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் வந்துட போகுது. இப்போ நான் பொதுவாக இப்போ எப்படி போடுவேன்னு சொல்கிறேன் கேளுங்களேன். 3 லட்சம் என்பது 15இன் எத்தனை சதவீதம், இப்படி தானே? அப்போ 3 என்பது 15இன் எத்தனை சதவீதம், நான் இப்படி தான் எழுதுவேன். 3 என்பது 15இன் எத்தனை சதவீதம். இப்போ இந்த ஃபார்மேட்டு கொண்டு வந்துட்டோம்னா போதும். இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் இருக்குது, நீங்கள் வேணால் எக்ஸ் கூட போட்டுக்கலாம், சரிங்களா? எக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஈக்குவல் இருக்குது. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய 100 இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மல்டிப்ளிகேஷனில் வரும், சரிங்களா? டிவிஷனில் இருக்கக்கூடிய 100 மல்டிப்ளிகேஷனில் வரும், சரிங்களா? அப்போ 100 இன்ட்டு 3, சரிங்களா? அந்த பக்கம் என்ன இருக்குது? 15 இன்ட்டு எக்ஸ் இருக்குது, சரிங்களா? அடுத்து என்ன பண்ணலாம், எக்ஸ் அங்கேயே இருக்கட்டும், 15 டிவிஷனில் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? அப்போ எக்ஸ் அந்த பக்கமே இருக்கட்டும்.
15 மட்டும் இந்த பக்கம் டிவிஷனில் கொண்டு வந்துடுறோம். சரிங்களா? கொண்டு வந்தாச்சு. அப்போ 100 into 3 divided by 15 equal to x. சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த 3 எடுத்துகிட்டு வந்து 15ஓட கிராஸ் பண்ணால் 5 வருது. சரிங்களா? இந்த 5 எடுத்துகிட்டு போய் 100ஓட கிராஸ் பண்ணோம்னா 20 வருது. சரிங்களா? அப்போ சதவீதம் எவ்வளோ? எக்ஸுங்கிறது எத்தனை சதவீதம்? 20%. 20% அப்படிங்கிற பதில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பி ஆப்ஷனில் இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் கரெக்டான பதில். இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக போட்டுடலாம். என்னென்னா பர்சன்டேஜ்லாம் போடும்போது நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஃபார்மேட்டு வரையறுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது மாதிரி எப்போ போட்டாலும் அந்த ஃபார்மேட்லேயே போட்டிங்கன்னா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாது. ஸோ எந்த சதவீதம் கேட்டாலும் சுலபமாக போட்டுற முடியும்.